ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கோங்க. திருச்சி நம்பர் 1 டோல்கேட்டில் இருந்துட்டு மதுரையிலேருந்து சென்னை பைபாஸில் போயிட்டுருக்கோங்க. இப்போ நம்ம போகிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் டால்மியாபுரம் போகணுங்க. முசிறிலேருந்து நாமக்கல், தொட்டியம், முசிறி, இது தொட்டியம் முசிறி நம்பர் 1 டோல்கேட் வந்து மேலே பைபாஸ் ஏறி போயிட்டுருக்காங்க. இன்னொரு 3 கிலோமீட்டர் போயிட்டு திருச்சி சிதம்பரம் பைபாஸ் வரும். அந்த பைபாஸில் நம்ம லெஃப்ட்டில் போய் மேலே போகணும், ரைட்டில் போகிறதுக்கு. டால்மியாபுரம் போகிறோங்க. நாளைக்கு பொங்கல், இன்றைக்கி போயிட்டு லோடு ஏற்றுறோமா என்னங்கிறது எங்களுக்கு தெரியல. போயிட்டுருக்கோம். வண்டி டெலிவரி எடுத்துகிட்டு மணி பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 6:30 ஆயிடுச்சு. என்ன பண்ணுறாங்கன்ட்டு தெரியலங்க. மேனேஜர் வர சொல்லியிருக்கிறாரு. போயிட்டுருக்கோம். இந்த ரோடு கொஞ்சம் ரஷ்ஷாகவே இருக்குங்க. போயிட்டு அது திருச்சி சிதம்பரம் ஹைவேல போயிட்டு கண்டினியூ பண்ணும். ஃப்ரெண்ட்ஸ், மதுரை சென்னை ஹைவேல லெஃப்ட்டு திரும்ப போகிறோங்க. சிதம்பரம் ரோடு. இந்த இடத்துல தான் ரைட்டில் பிரியும். காமிக்கிறேன் பாருங்கள். இதில் அப்படியே லெஃப்ட்டில் சர்வீஸ் ரோட்டில் போயிட்டு இந்த லெஃப்ட்டில் தெரியுது பாருங்கள் ரோடு, அதில் அப்படியே போயிட்டு ரவுண்ட் அடித்து ரைட்டில் மேலே ஏறி வரும். அப்படி இந்த பக்கம் தான் போகணும் நம்ம முன்னாடி. இதில் போயிட்டு மேலே ஏறணும். இதில் மேலே ஏறி ரைட்டில் போகணுன்னா ஃபஸ்ட்டு என்ன ஒரு டால்மியாபுரம், அப்புறம் டோல்கேட் வரும், கள்ளக்குடி டோல்கேட்டு. எல்லாம் மறந்துருச்சுங்க. நான் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த ரூட்டில் ஓட்டி. அந்த ஊர் பேர்லாம் மறந்துருச்சு. கள்ளக்குடி டோலு, கல்லகம், பொய்யூர், கீழப்பழூர், ஜெயங்கொண்டம், அப்படியே குறுக்கு ரோடு, அப்படியே சிதம்பரம் போகிறதுங்க. ஸோ இதில் தான் ஏறணும் நம்ம. வண்டி ஏறிட்டு இருக்கு பாருங்க. ஃபுல்லாக அந்த மேலே போகணும். அவ்வளோதான். ஒரே பைபாஸுங்க ஸ்ட்ரைட்டாக. எத்தனை கிலோமீட்டர் போட்டுருந்துச்சு சிதம்பரம் வந்து இங்கேருந்து 137 கிலோமீட்டர் போட்டுருந்துச்சு. நாம் போக வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 30 கிலோமீட்டர் தான். டால்மியாபுரம் அந்த ஊர் பேர். சிமெண்ட் ஃபேக்ட்ரி இருக்குது, ஓல்டு டால்மியா, பழைய டால்மியான்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. பாருங்க, கார் ரேஸு, பைக் ரேஸ்லாம் நடத்துகிறாங்க பாருங்க. எல்லாம் இது. அவ்வளோதாங்க. இந்த பக்கம் தான் திருச்சி ஃபுல்லாக. நம்ம அதில் நேராக போயிருந்தோம்னா பெரம்பலூர் ரோடு. இப்போ நம்ம போகிறது சிதம்பரம் ரோட்டில் போயிட்டுருக்கோங்க டால்மியாபுரத்துக்கு. போயிட்டு அங்கே போயிட்டு சிமெண்ட் லோடு ஏற்ற சொல்கிறாங்களா என்னான்னு தெரியல. வண்டி டயர் பவுட்ரு போடணுன்னு சொன்னாங்க.
பஞ்சர் கடை இன்றைக்கி இருக்குமான்னு தெரியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி கிழமை என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா, தேதி பார்த்தீங்கன்னா 14, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, போகி பண்டிகை இன்றைக்கி. ஒரு 6:45 ஆகுது மணி. மேக்ஸிமம் இன்றைக்கி ஏற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். போயிட்டுருக்கோம். போயிட்டு லோடு ஏற்றலைன்னா வீட்டுக்கு போயிட்டு பொங்கல், மாட்டு பொங்கல் 2 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ரிட்டர்ன் லோடுக்கு போகலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறோம் நாங்கள். ஆனால் ஓனர் அண்டு மேனேஜர் என்ன பண்ணியிருக்காங்கன்ட்டு தெரியல. என்ன பண்ணியிருக்கிறாங்கன்ட்டு நம்ம போயிட்டு பார்க்கலாம். சுங்கசாலை ஆரம்பம். கரெக்டாக இப்போ நான் போயிட்டுருக்க இடத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா லால்குடி 12, அரியலூர் 58, சிதம்பரம் 137. இதில் ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு தாங்க. ஜெயங்கொண்டத்துக்கு அந்தாண்ட போயிட்டு ஜெயங்கொண்டம் குறுக்கு ரோடு, அதில் ரைட் எடுத்தோன்னா அணக்கரை ஒரு 7 கிலோமீட்டராக தான் எனக்கு ஊர். வண்டியை பாருங்க ஃபுல்லாக. வண்டி நான் தனியாக ஒரு வீடியோ போட்டு காமிக்கிறேங்க வண்டி எப்படி இருக்குன்ட்டு. வண்டி சூப்பராக இருக்குது. வாயால் சொல்கிறதோட வண்டியை நான் காமிக்கிறேன். பகலில் அப்படிலாம் நைட்டில் உள்ளெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் இது தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அருமையாக இருக்குங்க வண்டி. டாட்டா வண்டி, கார் ஓட்டுறது மாதிரியே இருக்குது. அந்த ஸ்டேரிங் அமைப்பெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் நான் போடுறேன் ஒரு தனி வீடியோவாகவே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே டால்மியா போயிட்டு பார்க்கலாங்க என்ன நிலவரம்ன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு 8 மணி ஆகுதுங்க. மணி 8, 8:30 ஆகுது. எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா டால்மியாபுரம், டால்மியா சிமெண்ட் ஃபேக்ட்ரிகிட்ட உள்ளே போகிற இடத்துல நிற்கிறோங்க. போயிட்டு ஐடி போட சொன்னாங்க. லைசன்ஸ் கொடுத்து போயிட்டு ஐடி போட்டு வந்தேன். இப்போ அடுத்து பாஸ் போடணுமா, இப்போ தான் ஃபாஸ்ட்டாக ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டினாங்க. ஒட்டினேன். ஒட்டிட்டு மட்டும் பாஸ் போடணும். பாஸ் போட்டு அதுக்கப்புறம் தான் லோடுக்கு சொல்லுவாங்களாம். லோடு ஏதோ இன்றைக்கி ஏற்றுற மாதிரி இல்லை, வெள்ளிக்கிழமைன்னு மேனேஜர் சொல்லிகிட்டு இருந்தார். என்ன விவரங்கிறது எனக்கு தெரியல. பார்க்கலாங்க. எதுவாக இருந்தாலும் இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் தெரிஞ்சிடும். அந்த பைபாஸ் தெரியுது பாருங்கள். பைபாஸ் தான் சிதம்பரம் திருச்சி ஹைவே. திருச்சிலேருந்து வரும்போது இந்த ஃபேக்ட்ரி ரைட் சைடில் இருக்குங்க. முன்னாடி நிற்கிறதுல அது கம்பெனி வண்டி தான். 61 Y 7070 தான் டால்மியா பழைய சிமெண்ட் ஃபேக்ட்ரி.
டைம் நைட்டு ஒரு
நம்ம அப்படியே பாஸ் போட்டு என்ன நிலவரம்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் கிளிப்பில் சொல்கிறேங்க.
அதாவது எக்ஸ் ரோடு போகிற வழியில் கங்கைகொண்ட சோழபுரத்திட்ட போயிட்டுருக்கோங்க. வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். லோடு ஏற்றலைங்க இன்றைக்கி. பாஸ் போட்டு ஃபாஸ்ட்டாக ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வண்டியை கிரவுண்டில் நிப்பாட்ட சொல்லிட்டாரு மேனேஜரு. வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி போயிட்டு லோடு ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கிளம்பிட்டோங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா என்ன ஒரு கங்கைகொண்ட சோழபுரம் தாண்டி ஜெயங்கொண்டம் எக்ஸ் ரோட்டை வீட்டுக்கு போயிட்டுருக்குறேங்க. ஜெயங்கொண்டம் வரலையும் பஸ்ஸில் வந்தோம். பஸ்ஸு கிடைக்கலங்க நம்ம டால்மியாபுரத்துலேருந்து ஜெயங்கொண்டம் வரத்துக்கு. அப்புறம் ஒரு லாரியில் ஏறி சமத்துவபுரம் டோல்கேட் வந்து இறங்கி அதுக்கப்புறம் பஸ்ஸு பிடிச்சி ஜெயங்கொண்டம் வந்து அதுக்கப்புறம் எங்கள் மச்சானை வர சொல்லி அவர் கூட தாங்க பைக்கில் போயிட்டுருக்கேன். அப்புறம் நம்ம போயிட்டுருக்க இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜெயங்கொண்டம் எக்ஸ் ரோடுங்க.
அதாவது கும்பகோணத்துலேருந்து, தஞ்சாவூர்லேருந்து சென்னை போகிற பைபாஸ் ஜாயிண்ட் ஆகிற இடங்க இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இனிமேல்ட்டு வண்டிக்கிட்ட லோடுக்கு போகிற அன்னைக்கு பார்த்துட்டு பேசலாங்க. ஹாப்பி பொங்கல் அனைவருக்கும்.